Tubetamil வணக்கம். ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவும் இஸ்ரேலும் குண்டு வீசலாம் என்று அமெரிக்காவில் வதந்திகள் பரவி கொண்டிருக்கின்றன. நியூயார்க் டைம்ஸ் இது தொடர்பாக வெளியிட்டிருக்கின்ற ஒரு கட்டுரையிலே G7 உச்சி மாநாடு, அதாவது 12 தினங்கள் போர் நடைபெறுவதற்கு முதல் நாள் வெள்ளி அன்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவில் இருந்து உடனடியாக அவசரமாக புறப்பட்ட பொழுது சொன்ன விடயங்கள் போர் காரணமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. இவை இப்பொழுது அம்பலத்திற்கு வந்திருக்கின்றன. அவர் விமானத்தில் ஏறுவதற்கு முன்னர் ஈரான் யுரேனியம் பிரிப்பை முற்றாக கைவிட வேண்டும், இலக்கம் 1. அமெரிக்கா குண்டு வீச முன் இஸ்ரேல் குண்டு வீசி அதை அழிக்கும். 3. என்ன நடக்க போகிறது என 2 நாட்களில் தெரியும். G7 இருந்து நான் புறப்படுவது சமாதானத்திற்காக அல்ல, அதைவிட பெரிய விடயம். ஈரானை பொறுத்தவரையில் அவர்களுடன் அமைதி வழியில் ஒரு தீர்வை காண நான் விரும்பவில்லை, அடுத்த வழியில் தான் தீர்வை காண விரும்புகின்றேன் என்று கூறி அவர் புறப்பட்டு சென்றதாக இப்போது செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே ஈரானின் மீது தாக்குதல் நடத்த வேண்டிய தேவை என்ன? அதற்கான முகாந்திரம் யாது? ஈரானில் தானே எல்லாவற்றையும் அழித்து விட்டீர்களே, இப்பொழுது என்ன வந்தது என்ற கேள்வி எழும்புகின்றது. இதற்கு பதிலாக ஈரானில் பல சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முதலாவது ஈரானினுடைய தேசியவாதம். இன்று ஈரானினுடைய வீதிகளில் மீண்டும் தலை தூக்குகின்றது பழமைவாதம். இதை ஆரம்பித்து வைத்த பெருமை அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்குமே சேரும் என்கின்றார்கள் நிபுணர்கள். ஈரான் பிளவுபட்டு கிடந்தது. ஈரானினுடைய மத ஆட்சியாளர்கள் மீது ஈரானில் அதிகமான சுதந்திரம் கேட்போர், பெண்கள் சுதந்திரம் கேட்போர், மஹ்சா அம்னி தொடர்பாக ஆர்ப்பாட்டங்களை நடத்தியோர், அதன் காரணமாக இறந்து போன பல நூற்றுக்கணக்கானவர்கள் குடும்பத்தினர் ஈரானினுடைய ஆட்சியாளருக்கும் அங்கிருக்கும் நல்லொழுக்க போலீசாருக்கும் எதிராக இருந்தார்கள். இப்பொழுது இவர்கள் இருவரும் சென்று குண்டு வீசிய காரணத்தினால் அந்த மோதல்களை மறந்து ஈரானிய சமுதாயம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றுபட்ட நிலையை எடுத்துவிட்டது என்றும், இது அணுகுண்டை விட பெரும் ஆபத்தான ஈரான் தேசியவாதமாக வளர்ந்திருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதை ஒரு குறுங்காலத்தில் வளர்த்த பெருமை இஸ்ரேலையே சாருகின்றது. இந்த விவகாரம் இப்படி செல்லும் என்று இஸ்ரேல் கருதவில்லை என்றும், இதற்கு முன்னர் இஸ்லாமிய குடியரசிற்கு எதிராக சீர்திருத்தம் கேட்டு போராட்டங்களை நடத்தியவர்களின் பின்னால் இஸ்ரேலும் திரைமறைவில் இருந்ததாக கூறப்படுகின்றது. அப்படியான போராட்டங்களை தூண்டிவிட்ட இஸ்ரேல் அந்த போராட்டக்காரர்களே இப்பொழுது மனம் மாறி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானினுடைய தேசியத்திற்கு ஆதரவாக நிற்கின்ற நிலை ஒன்று உருவாகும் என்று ராஜதந்திர ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் கணிக்க தவறிவிட்டன என்பது இந்த குற்றச்சாட்டாகும். ஈரானில் இருக்கும் முல்லா நிர்வாகத்திற்கு ஆட்சி திறன் இல்லை. ஆனால் இப்படியான ஒரு தேசியவாதம் அவர்கள் நினைக்காத விதத்தில் புதிதாக உருவாகி கொண்டிருக்கின்ற பொழுது இதை பயன்படுத்தி இந்த பல்லக்கில் ஏறி சென்று விடுவோம் என்று அவர்கள் கருதுகின்றார்கள் என்று ஐரோப்பாவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக சில விளக்கங்களை தருகின்றார்கள். ஈரானின் பழைய பாரசீக மன்னர்களினுடைய புகழை பேசுவது ஈரானில் இஸ்லாமிய குடியரசை 1979 அளவில் ஏற்படுத்திய காமேனிகளுக்கு ஒரு காலமும் பிடிக்காது. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய சிறப்பில் இருந்தே ஆட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று விரும்பியதனால் பழைய கதைகளை பேசுவதை அவர்கள் நிறுத்தியிருந்தார்கள். இப்பொழுது அந்த பழைய கதைகள் மீண்டெழுந்து வர ஆரம்பிக்கின்றன. உதாரணமாக பழைய பாரசீக மன்னன் அரஸ் இப்போது வில்லில் அம்பை தொடுப்பதாகவும் அம்பு தொடுக்கின்ற இடங்களில் இருந்தெல்லாம் ஈரானினுடைய ஏவுகணைகள் பறப்பது போலவும் ஈரானினுடைய வீதியிலே ஈரான் பழமைவாத தேசிய படங்கள் எல்லாம் கட் அவுட்களாக வைக்கப்பட தொடங்குகின்றன. இது ஈரானினுடைய தேசியவாதத்தை மீள்கட்டமைப்பு செய்வதற்கான ஈரானினுடைய இப்போதைய இஸ்லாமிய குடியரசினுடைய ஒரு நிகழ்ச்சி திட்டம் என்று ஐரோப்பாவில் கூறுகின்றார்கள். வரலாற்று பெருமை மிக்க ஜிரால் நகரில் இன்னொரு விளம்பர பலகை காணப்படுகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஈரானினுடைய 3ஆம் நூற்றாண்டு மன்னர் ஒருவர் இருக்கும் பொழுது அவருடைய சிம்மாசனத்திற்கு கீழே முழந்தாளிட்டு மண்டியிட்டு நிற்கின்றார். அதன் கீழே ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கின்றது. காலத்தின் தொடக்கத்தில் இருந்தே சரியான மனிதன் முன் ஆண்மை தன்மை அற்றவர்கள் இப்படித்தான் முழந்தாளிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள் என்று எழுதப்பட்டு இந்த கட் அவுட் ஈரானில் பல இடங்களில் வைக்கப்படுகின்றது. இதன் மூலமாக இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தேசியவாதம் விரைவாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை விரைவுபடுத்தி ஈரானியர்களை ஒற்றுமைப்படுத்தி தமக்கு எதிராக திரும்ப வைத்த பெருமை பெஞ்சமின் நெட்டன்யாகுவே சாரும் என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஈரான் நெடிய நாகரிகம் கொண்டது, அதை மீட்டெடுப்பது கூட இப்பொழுது தேவையானதாகவே இருக்கின்றது. ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசு ஆட்சியை அன்று எதிர்த்தவர்கள் கூட இப்பொழுது இந்த ஆட்சியை அழிக்க முடியாது என்கின்றார்கள். ஈரான் அன்று இருந்தது, இன்றும் இருக்கின்றது, நாளையும் இருக்க போகின்றது என்று ஈரானினுடைய ஆட்சியை வெறுத்து இப்போதைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்து வந்த ஈரானினுடைய நடிகர் ரைசா கியானியனின் ஒரு பதிவில் இப்படி கூறியிருக்கின்றார். எனவே அவர் ஈரானினுடைய ஆட்சி அதனுடைய குறைபாடுகளை பற்றி இப்பொழுது பேச வேண்டிய தேவையில்லை, இப்பொழுது ஈரான் தேசியத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நிலையில் மத ஆட்சியாளர்களுக்கு எதிரானவர்களை திசை மாறி இருக்கின்றார்கள். அதேவேளை வஞ்சகர்களையும் இஸ்ரேலிய அரசிற்கு உளவு சொல்வோரையும் கைது செய்யும் மக்கள் குழு ஒன்றும் மக்கள் படை ஒன்றும் இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றது. எனவே இதில் அப்பாவிகளும் சிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதேவேளை அயதுல்லா அலி காமேனியும் நிலத்தடி அறையில் பதுங்கி இருந்தவர் மக்களின் முன் தோன்றியதன் பின்னர் தேசம், ஈரான் போன்ற விடயங்களை அடுத்தடுத்து கூறி வந்தார். அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை கூற வேண்டிய இடத்தில் கூட பழைய பாரசீக மொழியில் இருந்த ஒரு சொல்லையே அவர் பயன்படுத்தியதன் மூலமாக பழமைக்குள் இவர்கள் நகர ஆரம்பிக்கின்றார்கள். புரட்சியின் பின் கைவிட்ட பழமையை இப்பொழுது அவர்கள் கையில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவர் கூறுகின்றார், எங்களுடைய நாடு, பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம் என்பன அமெரிக்காவினுடைய நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு, வரலாற்றை விட 100 மடங்கு சிறந்தது என்று ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அன்று பேசியிருந்தார். மேலும் தேசியவாதத்தை பயன்படுத்துவது என்பது ஈரானுக்கு ஒன்றும் புதிதல்ல. சதாம் ஹுசேனுடன் நடைபெற்ற 8 வருடகால போரில் ஈரான் தன்னுடைய தேசியவாதத்தை கையில் எடுத்து பல இளைஞர்களை போர்க்களம் அனுப்பியது தெரிந்ததே. அது போன்ற ஒரு நிலைதான் இப்பொழுது இருக்கின்றது என்று மிசூரி பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் மேகர் சாத் புரூஜெட்டி தெரிவிக்கின்றார். மேலும் இப்போது ஊக்கத்தை வழங்குகின்ற இந்த தேசியவாதமானது சர்க்கரை உண்பது போல உடனடியாக உஜார் ஏறும், அது ஏறியது போல பொக்கன கீழே இறங்கிவிடும். இதுதான் தேசியத்தின் பிரச்சனையாக இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். அரசு மக்களுக்கு எதிராக இரும்பு கரங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. அத்தகைய அரசு தன்னுடைய பிடியை விடாமல் மக்கள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றால் அது எப்படி சாத்தியமாகும் என்பது கேள்வியாகும். சமுதாயத்திற்குள் பிளவுகளை வைத்துக் கொண்டு எப்படி மக்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்று பேச முடியும் என்பது அதனுடைய கருத்து. மேலும் தேசியவாதத்தை பேசும்போது அரசியல் மாற்றம் என்பது அவசியம். எல்லோரையும் ஒன்றிணைக்கும் தேசியத்தில் எல்லோருக்கும் பதவி வழங்கக்கூடிய, அதிகாரத்தை பிரித்து வழங்கக்கூடிய பரவலாக்கல் இருக்க வேண்டும். ஆனால் ஈரானில் அதிகாரம் பரவலாக்கல் இல்லாமல் ஓரிடத்திலேயே குவிந்து செல்லுகின்ற பொழுது தேசியம் என்பது அதிக காலம் தாக்கு பிடிக்காது என்கின்றார் அவர். இது ஒரு கட்டத்தில் ஆட்சியாளர் மக்களிடையே பிளவை ஏற்படுத்தும். மக்கள் தேசியம் என்று நாட்டிற்கு அருகில் வருகின்ற பொழுது அடுத்து என்ன என்று நாட்டுக்காக சிந்திக்க தொடங்கிய பொழுது பிளவு ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் முல்லாக்கள் பழைய பாரசீக கலாச்சாரத்தை எதிர்க்கின்றார்கள். ஏனென்றால் அந்த கலாச்சாரத்தை ஆதரிக்க முற்படுகின்ற பொழுது அங்கே காதலும் மதுவும் முக்கியமானதாக இருந்திருக்கின்றது. அவை இரண்டும் இல்லாத பழமைவாதத்தை எப்படி பேசுவது? பழமைவாதம் பேசத் தொடங்கிய பின்னர் அவர்கள் இந்த இடத்திற்கு வருகின்ற பொழுது முல்லாக்களுக்கு எதிரான ஒரு சுதந்திர போர் வெடிக்கும். ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரான் இப்பொழுது இடிந்து கிடக்கின்றது பல இடங்களில். முன்னரே அங்கு போக்குவரத்து மிக மெதுவாகத்தான் நகர்ந்தது. இப்பொழுது கண்ட இடங்களிலெல்லாம் சோதனை சாவடிகளை போட்டு நகரத்தில் வாகனங்களை ஊர்ந்து நத்தை போலத்தான் சென்று கொண்டிருக்கின்றன. பல வீடுகளில் 10 மணி நேரங்களுக்கு தண்ணீர் வெட்டி இருக்கின்றது. இதை தீர்க்க முடியாமல் ஈரானினுடைய அரசு இருக்கின்றது. இவற்றை சீர் செய்ய பணமும் இல்லை. எனவே வெறுங்கையால் முழமுட்டு தேசியவாதம் என்று பேசுவதனால் எந்த விதமான நன்மையும் வரப்போவது இல்லை. நாங்கள் அபிவிருத்தியை கேட்கவில்லை, நாங்கள் உரிமைதான் கேட்கின்றோம் என்று தங்களுடைய சொந்த பிரதேசங்களையே அபிவிருத்தி செய்யாத போலி அரசியல்வாதிகள் போன்ற ஒரு நிலை இங்கு காணப்படுவதனால் இது அதிக காலம் நீடிக்காது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.